கொங்கு நாட்டு ஸ்டைலில் பச்சை பட்டாணி சாதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா வெறும் பொட்டேட்டோ ஃப்ரையே போதும், செம்ம காம்பினேஷன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி பருப்பு ரெண்டுமே வந்து ஒரே அளவு ஊற வச்சுக்கோங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஊறினா போதும். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், அது கூட கடுகு நல்லா போட்டு பொரிஞ்சு வந்ததும் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு நல்லா வெந்து வரும்போது டேஸ்ட்டு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சோம்பு சீரகம் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் அளவு போட்டு பொடி பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு கூடும். நல்லா சின்ன வெங்காயம் வதங்கினதும் முழுசாகவே பூண்டு போட்டுக்கோங்க. முழுசான பூண்டு வெந்து அப்படியே வாயில் கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொடி பொடியாக நறுக்குன 2 தக்காளி, ஒரே ஒரு கப் பச்சை பட்டாணி, மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு வேகணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணுறத விட வரமிளகாய் இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா வெயிலுக்கு ரொம்ப சூடு, அதனால வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதும் தேவையான அளவு தண்ணி. நான் 2 டம்ளர் டோட்டலாக பருப்பு அரிசி ரெண்டும் சேர்த்து 2 டம்ளர், அதனால் 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நல்லா கழுவுன அரிசி பருப்பு ரெண்டையும் போட்டு குக்கரில் மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டாலே போதும். உங்களுக்கு வந்து சாப்பாடு சூப்பராக வெந்து வரும். தேவையான அளவு உப்பு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போது பொட்டேட்டோ ஃப்ரை பண்ண போகிறோம். பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணும்போது ஒரு 20 நிமிஷம் பொட்டேட்டோவை நல்லா தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணி தாளிக்கும் போது உதிரி உதிரியாக வரும், குழஞ்சி வராது. சாதம் நல்லா வெந்துருச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபைனலாக நெய் ஊற்றி இறக்கிடுங்க. பொட்டேட்டோ ஃப்ரைக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன் நான். கடுகு கொஞ்சம் வெள்ளை உடச்ச உளுந்து, அது கூட கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கின பொட்டேட்டோவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். தேவையான அளவு உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி வைக்க வேணாம். அப்படியே நீங்கள் வந்து தாளித்து விட்டு வதக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். ஒரு 20 நிமிஷம் சிம்மில் வச்சா உங்களுக்கு வந்து டேஸ்டியான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிரும். இதோட 2 காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பூண்டு ஃபைனலாக நச்சு போடுவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு முன்னாடியே போகும்போது நல்லா ஓரளவுக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பாதி வெந்து வர ஸ்டேஜில் பூண்டு நச்சு போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவரு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே செம்ம காம்பினேஷனால் சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.